Hi everyone, welcome back to Sandhiya Cafe. நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க. Most Requested Video தான். என்னோட கோல்டு ஜுவல்லரி கலெக்ஷன் பற்றி நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. அதில் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்கிள் கலெக்ஷன் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்தது. Because இது வந்து ப்ராப்பராக பண்ணணும், உங்களுக்கு நான் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா அது வந்து கரெக்டானதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் வந்து தள்ளி தள்ளி போச்சு. அண்ட் எந்த பேங்கிள் எங்கெங்க வாங்கினேன்னு எனக்கு ஞாபகம் இருக்கும், அதெல்லாம் நான் சொல்கிறேன். சிலதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. எனக்கு வந்து எந்த கடை அப்படின்னு ஞாபகம் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எதெல்லாம் பார்த்துலான்னு பார்த்தீங்கன்னா, வெறும் டிசைனாக இருக்கிற பியூர் கோல்டில் இருக்கிற பேங்கிள் பார்த்துலாம். அதுக்கப்புறம் வந்து ரோடியம் ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி டைப்பில் இருக்கிற பேங்கிள் பார்க்கலாம். கடைசியாக வந்து பெரிய இந்த கடா பேங்கிள் அந்த மாதிரி பார்த்துலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என் கையில் இருக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சிடுறேன். இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா 23 கிராமுங்க. இந்த பேங்கிள் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸா இல்லை லலிதா ஜுவல்லரியான்னு எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து முன்னாடி வாங்கினது. நான் வந்து வேலை பார்த்த டைமில் வந்து ஏர்னிங்ஸ்லாம் வச்சு எங்கள் அம்மா வந்து அப்பப்போ வாங்கி வச்சுருவாங்க. ஸோ அந்த பேங்கிள் தான் இது. இதோட கிராம் பார்த்தீங்கன்னா 23 கிராமுங்க. நெக்ஸ்ட்டு பேங்கிள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேங்கிளுங்க. இது வந்து பார்க்குறதுக்கு அப்படியே காப்பு மாதிரியே இருக்குங்க. இது வந்து அப்போ ரொம்ப ஃபேமஸ். இது ஒரு பவுன் வந்து 17,000 ரூபாய் இருக்கும்போது சொல்கிறேன். அப்போ வந்து இது வந்து ஒரு சிங்கிள் காப்பு டைப்பில் இருக்கும். இந்த ஜென்ஸ் எல்லாம் போடுவாங்க பாருங்கள், இந்த டிசைன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காப்பு டைப்பில் இருக்கும். இதில் வந்து பேங்கிள் பேட்டர்னில் வந்தது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் நம்ம என்னப்பா சரி ஓகே அப்போ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து வாங்கினது. இதோட கிராம் பார்த்தீங்கன்னா 44 கிராம்ங்க. ஒரு வளையல் போட்டோன்னா கைக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அது அதே போல் நடுவில் வந்து நமக்கு பிடிச்ச வேறு ஏதாவது பேங்கிள் நம்ம கலராக போட்டுட்டு இந்த சைடு பக்கம் இதை போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பேங்கிள் வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் கசானா இருக்குது பாருங்கள், அந்த ஜுவல்லர்ஸில் தான் இந்த பேங்கிள் நான் வாங்கினேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேங்கிள்ங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி இந்த பேங்கிள்லேயே மொத மொத நான் வந்து கல் வச்சு வாங்கின வளையல்னு பார்த்தீங்கன்னா அது இதுதான். ஏன்னா ஜென்ரலாகவே நம்ம வந்து ஸ்டோன் வச்சுலாம் வாங்கவே மாட்டோம். ஸோ பேங்கிளில் வந்து என்னால் இதை வந்து வேண்டான்னு தவிர்க்கவே முடியல. பார்த்ததும் அவ்வளோ பிடிச்சி போச்சு. அந்த பியூர் கோல்டில் வந்து ரூபி ஸ்டோன் வந்து பதிச்சிருப்பாங்க. இந்த கல்லும் கீழே விழ வாய்ப்பே இல்லை. அது பாருங்கள், அந்த நாலு பக்கமும் லாக் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ கீழவும் விழாது. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா 34 கிராமு. எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்கிற கல்யாண் ஜுவல்லர்ஸில் தான் வாங்கினேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வளையலுங்க. இது என்னன்னு சொல்கிறேன், எங்கள் அக்காவுக்கு வந்து இது என்னடி சாரியில் இல்லைன்னா சல்வாரில் வந்து சம்கிலாம் வச்சுருப்பாங்க பாருங்கள் பார்டரில், அதே போல் இருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அண்ட் இதோட டிசைன் பாருங்கள், ஒரு மாதிரி வேவியாக வளைஞ்சு வளைஞ்சு ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த பேங்கிள். எங்கள் அக்காவுக்கு வந்து அவ்வளோ வந்து பிடிக்கல, இது கோல்டு மாதிரியே இல்லைப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் நோ, எனக்கு இது பிடிச்சிருக்கு. எனக்கு ஜென்ரலாகவே வந்து கொஞ்சம் கிளிட்டராக இருந்தால் பிடிக்குங்க, கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு இருந்தால் எனக்கு பிடிக்கும். நல்லா இருக்கு, நான் வாங்கிக்கிறேன் மோனி அப்படின்னு சொன்னேன். இது வந்துட்டு 22 கிராம் வருது. எங்கே வாங்கினேன் இது வந்து லலிதா ஜுவல்லரியா கல்யாண் ஜுவல்லர்ஸாக எனக்கு ஞாபகம் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள், இது வந்து கேட்காத ஆளே கிடையாதுங்க. ஆமாம், என் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க ஏன் நான் ஜுவல்லரி ஷாப் போனால் கூட இந்த பேங்கில் வந்து பார்த்துட்டு சொல்லுவாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் வீடியோஸ்லேயே நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து இந்த பேங்கிள் பற்றி கேட்பாங்க, நீங்கள் போட்டுக்கிங்களா, அந்த பேங்கிள் நல்லா இருக்குது, எங்கே வாங்குனீங்க, எத்தனை கிராம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 27 கிராம். இது வந்து டி நகரில் இருக்கிற கல்யாண் ஜுவல்லர்ஸில் வாங்கினேன். இது வந்து நல்ல லேட்டஸ்ட்டு டர்க்கி மாடல் டைப். இது ஒன்று போட்டாலே அவ்வளோ அழகாக இருக்கும். இது எப்பவுமே தங்க வளையலுக்கு நடுவில் வந்து கண்ணாடி வளையல் எல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக பேர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. எனக்கு அந்த மாதிரி போட பிடிக்காது. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா என்ன சாரி கட்டினாலும் அதுக்கு மேட்சிங்காக வந்து கண்ணாடி வளையல போட்டுட்டு அதுக்கு ரெண்டு சைடில் வந்து கோல்டு பேங்கிள் போடுவாங்க. ஈவன் எங்கள் அக்காவும் பண்ணுவாங்க. எனக்கு மட்டும் அது பிடிக்காது. தங்க வளையலை வந்து வேறு எந்த பேங்கிளோடும் எனக்கு வந்து மிக்ஸ் பண்ண பிடிக்காது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ரெண்டு வளையலை இந்த கையில் போட்டுட்டு இந்த கையில் வாட்ச் மாதிரி போட்டுப்பேன். ஸோ அப்படி போடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேங்கிள், இது வந்து அப்பத்துலேருந்தே ரொம்ப ஃபேமஸான ஒரு டிசைன் வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இருக்கிறதுலாம் ரொம்பவே ரொம்ப ஓல்டு பேட்டர்ன் டிசைன் இது. பட் அதில் வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி வேவி மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு அந்த டைமில். இது வந்து எங்கே வாங்கினேன்னா லலிதா ஜுவல்லர்ஸ் டி நகரில் இருக்குது பாருங்கள். அங்கே இருக்கிற லலிதா ஜுவல்லர்ஸில் தான் வாங்கினேன். 23 கிராம் இந்த பேங்கிள். சும்மா வீட்டில் போட்டுக்கிறதுக்காக அந்த மாதிரி வாங்கினதுக்கு சும்மா அப்பப்போ மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பேங்கிள் வாங்கினது நல்லாயிருக்கும். என்னோடய பேங்கிள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அழுக்கு படிஞ்ச மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா நான் போட மாட்டேன், ரொம்ப ரேர் தான். ரொம்ப ரேராக தான் நான் வந்து மேட்ச் பண்ணி போடுவேன். எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, ஏண்டி வச்சிட்டு இருக்கியே, எதையாவது அட்லீஸ்ட் வார வாரமாவது கையில் மாற்றி மாற்றி போடுன்னு. எனக்கு இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு எங்கள் அம்மா அட்வைஸ் பண்ணாங்க. அதுலேருந்து என்ன பண்ணுவேன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு வளையல் அந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி போட்டுப்போம். மற்றபடி ரொம்ப ரேர். நான் ஃபங்க்ஷன் டைமில் மட்டும்தான் நான் வந்து வியர் பண்ணுவேன். மற்ற நேரத்துலலாம் அது உள்ளே தான் இருக்கும். இது வந்து ஒன்லி டிசைனோடு இருக்கிற பிளெயின் கோல்டு பேங்கிள் தான். இதில் வந்து இது மட்டும்தான் ரூபி ஸ்டோன் இருக்கும். மற்ற இது எல்லாமே பாருங்கள், ஒன்லி டிசைன் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு வளையல் செட்டு இதெல்லாமே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ரோடியம் ஃபினிஷ் இருக்கிற ஒரு பேங்கிள் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்படி ஒரு மாடல் இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. Because நான் என்ன நினைப்பேன்னா, அந்த செக்ஷன்லாம் போகும்பா இவ்வளோ கல் வச்சு யார் போடுறா, எப்படி இவ்வளோ கல் பேங்கிளில் வச்சு வாங்குறாங்க அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு தெரியாது அது எதுவுமே வந்து ஸ்டோன் கிடையாது, எல்லாமே ரோடியம் கட்டு இருக்கிற பேங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆஹா, இது நமக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சு. Because அந்த செக்ஷனே நான் வந்து போக மாட்டேன். பெரும்பாலும் முஸ்லீம் பெண்கள் வந்து அந்த மாதிரி வளையலை வந்து வாங்குவாங்க. அதை நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அப்போல்லாம் நான் என்ன நினைப்பேன்னா, ஓ இவங்க கல் வச்சு போடுறாங்க, எப்படி இவ்வளோ கல் வச்சு போடுறேன்னா அவ்வளோ கிளிட்டராக இருக்கும், அவ்வளோ நல்லா பளிச்சுன்னு பார்வை, அப்படியே டைமண்டே அப்படியே வந்து ஒரு மாதிரி ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்புறம் தான் எனக்கு தெரியும் அது பேர் ரோடியம் ஃபினிஷ் இருக்கிற பேங்கிள் சொல்லி. பார்க்குறதுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும், ஆனால் ஒன்லி ஷைன் மட்டும்தான், அது ஸ்டோன் இல்லை, பியூர் கோல்டு. எப்படி நம்ம 22 கேரட் கோல்டு வாங்குறோமோ அதே போல் இதுவும் அதே தான். நார்மல் கோல்டு பேங்கில் என்ன ரேட்டுக்கு எடுப்பாங்களோ அதே ரேட்டுக்கு அன்றைக்கான ரேட்டுக்கே இந்த ரோடியம் பேங்கிலுமே வந்து நமக்கு வந்து கிடைக்குமா. எனக்கு வந்து டைமண்ட் செட் ஆகாதுங்க.
ஆமாம், நான் வந்து டைமண்ட் போடவே கூடாது. ஒரே ஒரு தடவை டைமண்ட் மூக்குத்தி வந்து கசானாவில் வாங்கி போட்டேன். எனக்கு அது சுத்தமாக சூட் ஆகலை. நெக்ஸ்ட் டேவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய இஷ்யூஸ்லாம் வந்துருச்சு. அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்டேன் நான். இந்த வேளச்சேரி கசானா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேங்கிள் வாங்கின டைமில் தான், அந்த கடா பேங்கிள் நீங்கள் பார்த்தீங்கல்ல, இந்த பேங்கிள் வாங்கின அதே டைமில் தான் இந்த டைமண்ட் மூக்குத்தியாவது போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இத்தனைக்கும் நான் வாங்கினது வந்து தோஷம் ஃப்ரீ இருக்கிற டைமண்ட் மூக்குத்தி தான், தோஷம் ஃப்ரீ இருக்கிறது, அது கூட எனக்கு செட் ஆகலை. ஸோ அன்னிலேருந்து நான் வந்து டைமண்ட் பக்கமே போனதும் இல்லை, இனி போக போகிறதும் கிடையாது. பட் ஆனால் நமக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, ஐயோ டைமண்ட் ஃபினிஷாக அது என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு அழகு, அது ஒரு மாதிரி வேறு மாதிரி நல்லா அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது தான் இந்த ஒரு ரோடியம் ஃபினிஷ் இருக்கிற பேங்கிள் செக்ஷன் வந்து அந்த ஒரு ஷைனு நல்ல பளபளன்னு ஸ்டோன் வச்ச மாதிரியே கிடைக்கும் அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி ஓகே வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வளையல வாங்குறத கொஞ்சம் பாஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோடியம் பேங்கிள் இருக்கிற கலெக்ஷனை வந்து கொஞ்சம் வாங்கி நம்ம சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரோடியம் பேங்கிளாக இருக்கிறத நான் வந்து வாங்கினேன். ஸோ வாங்க ஒன்றுன்னா உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு பேங்கிள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக சின்ன சின்ன கல்லுங்க ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியே உங்களுக்கு இருக்கும். இதோ பாருங்க, இங்கே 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 இது எல்லாத்துலேயுமே குட்டி குட்டியாக மணிமணியாக கல் வச்ச மாதிரி, அண்ட் இது எல்லாமே ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். பட் இது வந்து பியோர் ரோடியம் பேங்கிள்ங்க. இந்த பேங்கிள் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் கல்யாண் ஜுவல்லர்ஸ் இருக்குது பாருங்கள், அங்கே தான் நான் வாங்கினேன். வேற ஒரு பொருள் வாங்க போயிருந்தேன். அப்போ பேங்கிள் செக்ஷனில் இது இருந்துச்சு. நான் நினச்சேன் என்னடா டைமண்ட் பேங்கிள் இங்கே வச்சுருக்காங்களோ, எங்கே இது எடுங்க, இது என்ன டைமண்ட் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இல்லை மேடம் இது வந்து ரோடியம் கட் அப்படின்னாங்க. ரோடியம் கட்டா எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்படியே டைமண்ட் வந்து ஸ்டோன் பதிச்ச மாதிரி ஒரு பேங்கிள்ங்க. எப்படி மிஸ் பண்ண தோணும், நமக்கு வேறு டைமண்டே போடவே முடியாதுன்ட்டாங்க. சரி ஓகே இதையாவது வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டு இப்படி ஒரு பேங்கிள் இருக்குது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அன்றைக்கே வந்து வாங்கினது தான் இந்த பேங்கிள். இது வந்து பார்த்தீங்கன்னா 33 கிராமுங்க. ரோடியம் பேங்கிளுக்கு எல்லாத்துக்குமே வந்து 14% வேஸ்டேஜ்னு சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் நல்லாவே பார்கின் பண்ணுவேன். ஸோ நான் வந்து 9% வேஸ்டேஜுக்கு இந்த பேங்கிள் வாங்கினேன் வேளச்சேரியில் இருக்கிற கல்யாண் ஜுவல்லர்ஸில். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு ரோடியம் பேங்கிள் பாருங்கள், ஒரு டைமண்ட் கட் ஷேப்பில் பாக்ஸு ஷேப்பில் இருக்கும். இது வந்து டிப்பிக்கல் நம்ம முஸ்லீம் பெண்கள் போடுவாங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் அவங்களோட கைக்கெல்லாம். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அரும்பு மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரியே இருக்கும். பட் ஆனால் இது வந்து ரோடியம் கட்டு இருக்கிறது. இது வந்துட்டு 30 கிராம் வருது. எங்கே வாங்கினேன்னா டி நகரில் ஃபாத்திமா ஜுவல்லர்ஸ் இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இந்த மாதிரி ரோடியம் பேங்கிள் கலெக்ஷன் வந்து கலெக்ட் பண்ணணும்னு நினச்சேன் பார்த்தீங்களா. அப்போவே நான் நினச்ச இடம் பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்கிற ஃபாத்திமா ஜுவல்லர்ஸ் தான். அது எங்களுடைய ஃபேவரட் ஷாப்புன்னு சொல்லலாம். நானும் அக்காவும் வந்து வேலை பார்த்த டைமில் வந்து அங்கே தான் நாங்கள் வந்து கோல்டெல்லாம் வந்து வாங்குறது இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுலாம் பண்ணுவோம். சரி ஓகே இந்த மாதிரி பேங்கிள் அங்கே தான் கண்டிப்பாக நல்ல ஒரு யூனிக்கான கலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டி நகரில் இருக்கிற ஃபாத்திமா ஜுவல்லர்ஸில் தான் இது போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து 30 கிராம் வருது. அந்த ஷாப்பில் நம்மளால் சூப்பராக பார்கெயின் பண்ண முடியும். Because கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்பவே பார்ப்பாங்க, அடிக்கடி வரணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது நான் நல்லாவே பார்கெயின் பண்ணி வாங்கினேன். எவ்வளோ வாங்கினேன்னு தெரியாது, ஆனால் நல்லா பேசி குறைச்சி நான் வாங்கியிருக்கேன் வேஸ்டேஜ், அது மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அடுத்து இந்த ஒரு பேங்கிள் பாருங்கள்.
இது வந்து சுற்றி கோல்டாக இருக்கும், நடுவில் மட்டும் க்யூப் ஷேப்பில், ஒரு டைமண்ட் ஷேப்புன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு க்யூப் ஷேப்பில் வந்து குட்டி குட்டியாக ரோடியம் கட் பண்ணியிருப்பாங்க. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக ஸ்டோன் இருக்கிற மாதிரியே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் இதோட கிளிட்டர் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இன்றைக்கி வரைக்குமே நான் சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் கையை வந்து நான் எங்கேயாவது போனேன் அப்படின்னா என்னோடய கையில் இருக்கிற இந்த பேங்கில் பார்த்துட்டு தான் பேசுவாங்க. இது வந்து 23 கிராம் வருதுங்க. எங்கே வாங்கினேன்னா டி நகரில் இருக்கிற கல்யாண் ஜுவல்லர்ஸில் தான் இந்த பேங்கிள் வாங்கினேன். எனக்கு ஞாபகம் இருக்குது, டி நகர் கல்யாண் ஜுவல்லர்ஸில் இதை வாங்கினது. நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் பாருங்கள், செம்ம ட்ரெண்டியான ஒரு வேறு லெவல் டிசைன் இருக்கிற ஒரு பேங்கிள். இதோட கிராம் நான் சொன்னேன்னா நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. ஃபஸ்ட்டு இதை பாருங்கள். இந்த ஒரு பேங்கிள் பார்த்தீங்கன்னா 1.5 to 1.75 பவுன் மாதிரி இருக்கும். Because அவ்வளோ தடியாக இருக்குது. நான் ரெண்டு பேங்கிளுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 21 கிராம் தான் வருது. அதுவும் இந்த சென்டரில் வந்து ஜொலிக்குது பாருங்கள். இது வந்து டிப்பிக்கல் ஸ்டோன் தான். நீங்கள் வந்து இது ரோடியம் கட்டுன்னு சொல்லவே முடியாது. அவ்வளோ கிளிட்டராக இருக்கும் இந்த பேங்கிள். இது வந்து எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா டி நகர் சரவணா எலைட் இருக்குது பாருங்கள், சரவணா டைமண்ட் எலைட்னு அந்த ஷோரூமில் இந்த பேங்கிள் நான் வாங்கினது. பாருங்கள், அடுத்த பேங்கிளை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம ட்ரெண்டியான ஒரு டிசைனுங்க. ஃபுல்லாக கோல்டுக்கு மேலேயே இங்கே எல்லாம் அரும்பரும்பாக குட்டி குட்டியாக ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். சரி வெயிட்டுங்க. இதோட கிராம் பார்த்தீங்கன்னா இது வந்து 54 கிராம் வருது. எங்கே வாங்கினேன்னா ஃபாத்திமா ஜுவல்லர்ஸில், டி நகரில் ஃபாத்திமா ஜுவல்லர்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த கடையில் வாங்கினது. இன்ஃபேக்ட் இந்த வளையல் வந்து எனக்கு பெருசு, நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், எனக்கு வந்து இந்த பேங்கிள் பெருசு. நான் மேபி இன்னும் நல்லா வெயிட் போட்டேன்னா அப்போ கண்டிப்பாக எனக்கு இது கரெக்டாக இருக்கும். டிசைனை நான் வந்து மிஸ் பண்ணவே விரும்பலை. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த டிசைன் நம்ம மிஸ்ஸே பண்ணக்கூடாது. இப்போ தானே இப்படி இருக்கும், ஃப்யூச்சரில் எப்படியும் நம்ம குண்டாகும், அப்போ வந்து இந்த பேங்கிள் நம்ம கைக்கு நல்லா கரெக்டாக இருக்கும், ரொம்ப கீழே தொலை தொலைன்னு வராது அப்படின்னு சொல்லி ஃப்யூச்சருக்காக யோசித்து இந்த பேங்கிளை வந்து நான் வாங்கிட்டு எனக்கு இதை மிஸ் பண்ணவே தோணலை. ஸோ இதெல்லாம் தான் என்னுடைய ரோடியம் கட்டு இருக்கிற பேங்கிள்ஸுங்க. அடுத்து வந்து பார்க்க போகிறதெல்லாம் கொஞ்சம் பாந்தமாக இருக்கிற, கொஞ்சம் பெருசாக இருக்கிற இந்த கடா பேங்கிள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கடா வளையல், அது வந்து 1 2 வச்சுருக்கேன். ஸோ அதை நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த சூரியன் இருக்காங்க பாருங்கள். சூரியன் இதோடைய கதிர் இப்படி விழுற மாதிரி, இல்லை ஒரு பூ டிசைன் கூட சொல்லிக்கலாம். எனக்கு வந்து சூரியனை பார்க்குற மாதிரி இருக்கும். செம்ம வெயிட்டு, நல்ல ஒரு அகலமாக பாந்தமாக இருக்கும் இந்த பேங்கிள். இங்கே பாருங்கள், கோல்டுக்கு மேலே அங்கங்கே வந்து குட்டி குட்டியாக ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஃபுல்லாகவே இருக்கும். செம்ம கனம் இந்த வளையலை. இது வந்து பார்த்தீங்கன்னா 61 கிராம். எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா சரவணா எலைட்டில், டி நகர் சரவணா எலைட்டில் இந்த பேங்கிள் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டான பியூட்டிஃபுல்லான ஒரு காப்புங்க. இது வந்து பேங்கிளாகவும் போட்டுக்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு இதோடைய டிசைனை பாருங்கள். அரும்பு மாதிரி அங்கங்கே அப்படியே ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி, அதுக்கு நடுவில் ஃப்ளவர், திரும்ப ஒரு பெரிய ஒரு வேவி டைப்பில் அங்கங்கே டைமண்ட் ஷேப்பில் வந்து டிசைன் கொடுத்துட்டு திருப்பியும் ஃப்ளவர். செம்ம கிளிட்டராக இருக்குங்க இந்த காப்பு. இது எப்படி போடலான்னா இப்படி போட முடியாது, ஏன்னா பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது.
பட் இப்படி கழட்டி போடலாம், இந்த மாதிரி கழட்டி போடலாம். இந்த கழட்டி மாட்டுற இந்த லாக் இடத்துல கூட வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி ரோடியம் கட் கொடுத்துருப்பாங்க. One of the best design நான் வாங்கினதில் அப்படின்னு சொன்னால் நான் இதை சொல்லுவேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு இது. இது வந்து 40 கிராம்ங்க. இது எங்கே வாங்கினேன்னா டி நகரில் இருக்கிற கல்யாண் ஜுவல்லர்ஸில் இதை வாங்கினேன். ஸோ வந்து கொஞ்சம் நம்ம எதாவது ஷர்ட் போடுறோம் இல்லை டிஷர்ட் போடுறோம், கொஞ்சம் மாடர்னாக இருக்கும்போது இது நம்ம போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இல்லை சல்வாரே நம்ம போடுறோன்னா ஒரு கையில் வாட்ச், ஒரு கையில் இந்த காப்பு மாதிரி போட்டோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு டிசைனுங்க இது, வேறு லெவலில் இருக்கும் இந்த டிசைனு. முன்னாடிலாம் இந்த மாதிரி நான் ஒரு 2-3 கிட்ட வச்சுருந்தேன். நான் வந்து துபாயில் வேலை பார்த்த டைமில், அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். Because அப்போல்லாம் கோல்டு ரேட் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க, ஒரு பவுனு வெறும் 17,000 ரூபாய் தான். ஸோ அப்போ வந்து நமக்கு கோல்டோட அந்த இது தெரியல, அந்த ஒரு அருமை வந்து தெரியல. ஸோ கொஞ்சம் ஓல்டு ஃபேஷன் ஆகிடுச்சுன்னா உடனே ஃபாத்திமா ஜுவல்லர்ஸ் போய் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங்காக என்ன கலெக்ஷன் இருக்கோ அப்படி வாங்கிட்டு வந்துடுறது. அதுக்கப்புறமா நான் வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வாங்கினேன். இப்போனா இப்போ இல்லை, ஒரு இன்னொரு 2 இயர்ஸ் இருக்கும் இது நான் வந்து வாங்கினது. இது வந்து பார்த்தீங்கன்னா சரவணா எலைட் இருக்கு பாருங்கள், அந்த ஷோரூமில் நான் வாங்கினேன். இது வந்து 40 கிராம்ங்க. கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவங்க இப்படியே போட்டுக்கலாம். ஐ எனக்கே போகுது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ இருக்கும், ஸ்க்ரூ டைப்லேயும் நம்ம இதை கழட்டிட்டு மாட்டிக்கலாம். இது ஒன்று போட்டாலே போதும், நல்லா பார்வையாக அழகாக இருக்கும். இது வரைக்கும் நான் இதை வந்து ஒரே ஒரு தடவை தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நான் போடலை. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கடா பேங்கிள். இது வந்து பியூர்லி ஆன்டிக் டிசைன் இருக்கிற, ஆன்டிக் ஃபினிஷ் இருக்கிற ஒரு பேங்கிள் இது. அங்கங்கே ரூபி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து கெம் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. மகாலட்சுமி வலம்புரி சங்கு, மகாலட்சுமி வலம்புரி சங்குன்னு அப்படியே மாறி மாறி வர மாதிரி இருக்கும். நல்ல ஒரு தடிமான ஒரு வளையல. இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா 40 கிராம் வருது. எங்கே வாங்கினேன்னா செங்கல்பட்டில் இருக்கிற NSK தங்க மாளிகை. இது வாங்கிறதுக்காக மட்டுமே அந்த ஷோரூம் நான் போனேன். வேஸ்டேஜ்லாம் NSKல நல்லாவே நம்ம பார்கின் பண்ணி வாங்கலாம். Because இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12% வேஸ்டேஜ்னு நினைக்கிறேன். நான் வந்து 9%க்கு என்னவோ வாங்கினேன் பேசி. நல்லா பெருசாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த ஒரு வளையலே போதும். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ ரெண்டு கையில் போட்டுக்கிற மாதிரி வாங்கினேன். பட் ஒரு கையில் வளையல், ஒரு கையில் வந்து வாட்ச், அந்த மாதிரி தான் நான் பெரும்பாலும் போவேன். இல்லைன்னா ரெண்டு கையிலுமே பேங்கிள் போட்டுக்கிற மாதிரி பார்ப்பேன். வந்து என்னோட இந்த கலெக்ஷன்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கோல்டை எப்படி சேவ் பண்ணணும், அதுக்கு எதாவது டிப்ஸ் கொடுங்கன்னு சொல்லி. நான் கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ எக்ஸ்பர்ட் கிடையாது. சொல்லப்போனால் எங்கள் அம்மா எப்படி பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்லலாம் நாங்கள்லாம் கொஞ்சம் அப்போ தான் சின்ன பிள்ளையாக வளர்ந்து வர டைம்லலாம் தினமும் ஒரு 50 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி தனியாகவே போட்டு வைப்பாங்க. இப்போ ஒரு வேளை கடைக்கு போகிறாங்க, 100 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறாங்க, 50 ரூபாய் தான் செலவாச்சு அப்படின்னா அந்த ஒரு 50 ரூபாவை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவாங்க. இல்லை அன்றைக்கி வந்து இவ்வளோ தான் செலவாச்சு, மீதி இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு அதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், 100 ரூபான்னு நம்ம ஒரு நாளைக்கு சேர்த்தாலே வந்து ஒரு மாதத்தில் 3000 ரூபாய் சேருது. இப்போ இருக்கிற கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா பர் கிராம் 8000 ருபீஸ் வருது. பட் ஸ்டில் நான் சொல்கிறேன், நீங்கள் டெய்லியுமே ஒரு 50 ரூபாய் இல்லை ஒரு 100 ரூபாய் இது என்னோடது இல்லை இது அப்படின்ற மாதிரி நீங்கள் தனியாக போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 2.5 மாதத்துக்குள்ளேயே 1 கிராம் உங்களால் வாங்க முடியும். எப்பப்பா ஒரு ஒரு கிராமாக வாங்கி எப்பப்பா சேர்க்கறதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு ஒரு கிராமாவே நீங்கள் சேர்த்தாலுமே திடீர்னு ஒரு நாள் பார்க்கும்போது அதில் ஒரு பவுனுக்கு மேலேயே கிராம் சேர்ந்துருக்கும். அப்படி தானே எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, சிறு துளி பெருவெள்ளம் அப்படி தானே சொல்லுவாங்க. நம்ம இன்றைக்கி கிராம் கிராமாக நம்ம இன்றைக்கி 100 ரூபாய் போட்டு வாங்குறது வந்து ஒரு நாள் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது அது ஒரு பவுனுக்கு மேலேயே சேரும். எங்கள் அம்மா இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தலையை எடுத்ததுக்கு அப்புறமா வந்து நாங்கள் ஏர்ன் பண்ணி கொடுக்குறது எல்லாமே நான் எங்கள் அம்மா கோல்டாக சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எப்பவுமே நம்ம கிட்ட காசாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நிறைய பொருள் வாங்க தோணும், இல்லை தேவையில்லாத செலவுகளாம் இதுதான் இருக்கே, இது வாங்கிக்கலாம் அது வாங்கிக்கலாம்னு நிறைய வந்து விரயம் ஆகிடும். ஸோ எங்கள் அம்மா ஒரு பெஸ்ட்டு திங் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 பொண்ணுங்க இருக்கிறதுனால உடனே வந்து நாங்கள் என்ன ஏர்ன் பண்ணி கொடுத்தாலுமே அதை வந்து தங்கமாக மாற்றிடுவாங்க. ஸோ அப்படி தங்கமாக மாறினது தான் நீங்கள் பார்த்த இந்த collection. And most of them பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் எனக்காக வாங்கி கொடுத்தது இந்த 8 வருஷத்தில்.
11 மாதம் நம்ம வந்து ஸ்கீம் கட்டணும் அப்படின்னா நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நகை கிடைக்குன்றது நிறைய பேருக்கு தெரியும். இப்போ சில கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பணத்தை வந்து வரவாகவும் வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா தங்கமாகவும் வச்சுக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதம் ஒரு 5000 ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த 5000 ரூபாய் இந்த மாதம் சேர்த்துப்பாங்க. அடுத்த மாதம் உங்களால் 5000 கொடுக்க முடியல, இல்லை 1000 ரூபாய் தான் கொடுக்க முடியுது, இல்லைன்னா 2000 தான் கொடுக்க முடியுது அப்படின்னா அந்த மாதிரி 11 மாதத்துக்கு உங்களால் எவ்வளோ சேர்க்க முடியுதோ சேர்த்துட்டு அந்த அமௌண்ட்டுக்கான நகையை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் வேஸ்டேஜ் பே பண்ணி இதுவே நீங்கள் தங்கமாகவும் மாற்றிக்கலாம். இந்த மாதம் நீங்கள் வந்து 5000 ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த 5000 ரூபாய்க்கு வந்து எத்தனை மில்லி கிராம் இல்லை எத்தனை கிராம் நமக்கு நகையாக வந்து அவங்க வரவு வச்சுப்பாங்க. இல்லை அடுத்த மாதம் உங்களால் 10,000 கட்ட முடியுது, இல்லை அதுக்கு அடுத்த மாதம் உங்களால் 2000 தான் கட்ட முடியுதுன்னா அதே வந்து மில்லி கிராம் அந்த மாதிரி தங்கமாக வரவு வச்சுட்டு 11 மாதம் கழிச்சு உங்களுக்கு தங்கமாக எவ்வளோ சேர்ந்துருக்கோ அதுக்கு நீங்கள் வந்து வேஸ்டேஜ் கட்டாமல் நீங்கள் வந்து கோல்டாக மாற்றிக்கலாம். மேலும் இது சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற நகை கடைகளோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நகை கடைகளோ போய் விசாரிச்சு பாருங்க.
இதில் நான் கொடுத்த சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்தியா கெஃபேல நான் மீட் பண்ணுறேன். Until then, take care. God bless you all.